இந்த வாரம் ரிலீஸ் ஆக உள்ள புது படங்களோட பழைய படங்களும் ரீ ரிலீஸ் ஆக இருக்கு. முதல்ல நவம்பர் 27ஆம் தேதி ரஜினி கிஷன் முனீஷ்காந்த் நடிப்புல ரஜினி கேங் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அதைத் தொடர்ந்து ஆனந்த் எல்ராய் இயக்கி AR Rahman இசையில தனுஷ், கிருத்தி சனோன் நடிச்ச ஹிந்தி படமான தேரே இஸ்க்மே தமிழ்ல டப்பிங் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆக உள்ளது. இதோட KJ Chandru இயக்கத்துல கீர்த்தி சுரேஷ் நடிச்ச ரிவால்வர் ரீட்டா, யூடியூபர் TTF Vasan ஹீரோவா அறிமுகமாகும் IPL, Dheena, mime Gopi ஆகியோர் நடிச்ச ஃப்ரைடே மற்றும் தான்யா ரவிச்சந்திரன், டேனியல் பாலாஜி நடிக்கும் BP 118 மொத்தம் 5 படங்கள் நவம்பர் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த வரிசையில நடிகர் அஜித் பூஜா நடிப்பில் 2004ஆம் ஆண்டு வெளியான அட்டகாசம் மற்றும் நடிகர் சூர்யா, சமந்தா, வித்யுத் ஜம்வால் நடித்து லிங்குசாமி இயக்கிய அஞ்சான் படம் ரீ எடிட் செய்யப்பட்டு நவம்பர் 28ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆக போகுது. பலவிதமான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால பிடிச்ச படங்களை தியேட்டர்ல பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க.
ரஷ்யாவோட யகுஷியா பூமியில இருக்கக்கூடிய குளிரான இடங்கள்ல ஒண்ணு. இங்க வெப்பநிலை -30 டிகிரி செல்சியஸுக்கு கீழே போன போதும் கூட நீச்சல் வீரர்கள் உற்சாகமா நீச்சல் அடிச்ச தைரியத்தை எப்படி பாராட்டுறதுனே தெரியல. அது எப்படி -30 டிகிரி செல்சியஸ்ல குளிக்க முடியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. வெளியில தான் மைனஸ்ல இருக்கு. தண்ணியோட வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸ். அப்ப வெளியில இருக்க குளிரோட கம்பேர் பண்றப்ப தண்ணி அவங்களுக்கு சூடா இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்படி குளிக்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமா. இங்க அதிகபட்சம் -60 டிகிரி செல்சியஸ் வரைக்கும்லாம் குளிர் போகுமா. அப்ப -30 அப்படிங்கிறது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.